முருகர் அப்படின்றது யாருக்கு சாதகமான அரசியலா இருக்கும்?
முருகர்ங்கிறது தமிழர் மையல்னு முப்பாட்ட முருகன்னு seeman தான் ஆரம்பித்தார். அவர் ஒரு முருகன் படத்தை போட்டார். அந்த முருகன் படம் அப்புறம் ஒரு பிராண்டாக மாறிச்சு. இவங்க இன்னொரு முருகன் படத்தை போடுறாங்க. ஸோ முருகனை மாறுபட்டு வித்தியாசமாக எடுத்தது seeman தான்.
பாமக தேமுதிகவை உள்ள இருக்கிறதுக்காக தான் அமித்ஷா வரான்னு எடுத்துக்காங்களா?
சும்மா தமிழ்நாட்டில் அமித்ஷானாலே ஒரு பயம், பீதி, ஒரு அச்சம். அமித்ஷா வந்துட்டா அது இதுன்னு ஒரு அச்சத்தில் உரைபனி மாதிரி உறைஞ்சி போய் நிற்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே.
ஆனால் இவங்க மாநாடு நடத்துகிறப்போ seeman அவர்கள் வந்து திருச்செந்தூரில் நான் முருகருக்கு தமிழ் வழியே குடமுழுக்கு நடத்துவேன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை 14ஆம் தேதி முன்னெடுக்கிறாரு. இப்போ இந்த முருகனை seeman வந்து தமிழ் வழியே பண்ணுன்றது சீமானுக்கு ஆதரவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் தேமுதிக பாஜக கூட்டணியில் ரீட்டைன் பண்ண முடியாமல் போச்சு? ஏன் முடியாமல் போச்சு? 21ல் எடப்பாடி கலத்தி விட்ட அதிமுக கூட்டணியில் போய் அவங்க 5 சீட்டுக்கு சேர்ந்தாங்க. இதுவே பெரிய எக்ஸாம்பிள் தான். அமித்ஷா வந்தால் எல்லாரும் வந்துடுவாங்கங்கிறது பொய்ங்கிறதுக்கு இதுவே எக்ஸாம்பிள் தான். அவங்க ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகாத வரை யாரு கூடயும் கூட்டணி பேச மாட்டாங்க. இப்போ பாமகவோட கூட்டணி பேசுனா பறையர் சமூகம் படத்தை பார்க்க மாட்டாங்க. பாஜகவோட கூட்டணி சேர்த்தா கிறிஸ்தவ முஸ்லீம்கள் படத்தை பார்க்க மாட்டாங்க.
ஒரு படத்துக்காக ஒட்டுமொத்த தேர்தல் அரசியல் கடத்தை விட்டு கொடுத்துருவார் விஜய் நினைக்கிறீங்களா சார்?
படம் தான் முக்கியம். அவர் அதை பேசியிருக்கலாமே. அவங்க செய்தி தொடர்பாளர்களே வெளியே தலைகாட்ட முடியாமல் வெக்கி தனி கூட்டுறாங்க. அஜித் ரசிகர்களும் சிம்பு ரசிகர்களையும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் கேள்வி கேட்டு seeman போல்டா நிற்காரியா தமிழுக்காக, நீ தமிழன்னு சொல்லி அஜித்துக்கு எதிராக மலையாளி அஜித்துன்னு.
Best Properties and Management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி, சொல்லுங்கள்.
போன முறை வந்தப்போ அமித்ஷா ஒரு பெரிய புயலை வந்து கலப்பிட்டு போனார். இந்த முறை என்ன புயலை கலப்ப இருக்கிறார்? அமித்ஷாவுடைய வருகை பின்னணியில் என்ன இருக்கு?
கட்சி சார்பாக வந்திருக்கிறாரு. கட்சி ஒரு முருகன் மாநாடு இது பண்ணுறாங்க. இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு மாநாடு பண்ணுறாங்க. தமிழ் கடவுள் முருகன் அந்த வேலை வந்திருக்கிறாரு. கழிஞ்ச முறை வரும்போது அதிமுக கூட்டணியை உறுதி பண்ணார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர்னு சொன்னார். 20% அதிமுக வாக்கு பாஜகவில் வந்திருக்கு. எடப்பாடி தான் 2024 seeman எடப்பாடியும் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தாங்க. நிலைப்பாட்டிலேருந்து மாறி seeman ஸ்டடியாக ஒரு நிலைப்பாட்டில் 214 போட்டுட்டார். பாஜக அணிக்குள்ளே எடப்பாடி வந்திருக்கிறாரு. இந்த முறை வரும்போது பாமக இந்தியாவில் பெரிய கட்சி.
சரி,
அவங்க கடைசியில் தான் முடிவு பண்ணுவாங்க.
பாமக தேமுதிகவை உள்ள இருக்கிறதுக்காக தான் அமித்ஷா வரான்னு எடுத்துக்காங்களா?
அவர் வந்தால் எப்படிங்க உள்ளே எடுக்க முடியும்? எல்லாம் அரசியல் யாரும் டேக்கன் பார்க்கிறான்டாங்க. சும்மாங்க தமிழ்நாட்டில் பாஜக பாஜகன்னா பூதகரமாக பயந்துக்கிட்டு பேசிகிட்டு இருப்பீங்க. ஏன் அமித்ஷா தான் வந்து ரெண்டு கட்சியும் ஊழலுன்னாரு. 2019 என்னாச்சு? நாம் தமிழர் தான் பாஜகவோட கூடுதல் வாக்கு எடுத்தாங்க. ஆர்கே நகரில் என்னாச்சு? நாம் தமிழர் தான் பாஜகவோட கூடுதல் வாக்கு எடுத்தாங்க. சும்மா அமித்ஷா வந்துட்டாருன்னா உடனே நீங்கள் இது பண்ண, அமித்ஷா வர்றாருன்னா அவர் கட்சிக்குள்ளே அவர் இது பண்ணார்.
சரி,
பல ஸ்டேட்டுகளில் சாதிச்சார். இங்கே மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய கட்சியாக இருக்கும்போது அமித்ஷா எப்படி அதை இது பண்ணிட முடியும்?
வாராரு, கட்சி வளர்ச்சிக்கான பணிகளை செய்துட்டு போகிறார்.
இல்ல, குருமூர்த்தி போய் பார்த்துட்டு வராரு. குருமூர்த்தி போய் பார்த்துட்டு வராருனாலே அதுல பிஜேபியோட தலையீடுகள் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமாங்க, ராமதாஸ் கடைசியில் தானே முடிவு பண்ணுவார்.
ம்.
குருமூர்த்தி பார்த்துட்டு வராரு. அன்புமணி இதை வந்து மேக்ஸிமம் 90% சார்ட் அவுட் பண்ணியிருப்பார். அது 100% சார்ட் அவுட் ஆகணும். பட்டு ராமதாஸ் கடைசியில் தானே முடிவெடுப்பார்.
ம்.
அவருக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் என்ன லாபம்னு பார்ப்பார்ல.
ம்.
2009 அதிமுக கூட்டணி தோல்வி, 19ல் அதிமுகவும் தோல்வி, எல்லாருமே தோல்வி. ஒரே ஒரு சீட்டு ரவிநாத்குமார் மட்டும், ஓபிஎஸ் சன் மட்டும் வந்தார். 21ல் 5 சீட்டு தான் வந்தது.
ம்.
இப்போ ஓபிஎஸ் இல்லை. ஓபிஎஸ் இல்லாதது வட தமிழகத்தில் அவர் மீது பற்றுதல் கொண்ட பறையர், செங்குந்தர், உடையார் இந்த மாதிரி சமூகத்தில் உள்ள சிம்பதேசர் ஓட்டை 5 தொகுதிக்குள்ளேயும் காலி பண்ணோம்.
ம்.
பிரிஞ்சு கூடும்போது உள்ள பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
ஸோ தேமுதிக திமுகவோட சேரலாம். அப்போ அவர் அவருக்கு பிரச்சனையும் பார்ப்பார்ல, உடனே அவசரப்பட்டு ஏன் முடிவு எடுக்க போகிறாரு?
ஸ்டாலின் அவர்களும் மதுரையில் ரோட் ஷோ நடத்துறாரு. இப்போ மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் மதுரைக்கு வராரு. விஜய் அவர்களுமே மதுரையில் ரோட் ஷோ நடத்துறாரு. தென் மாவட்டங்களை வச்சு தான் தமிழ்நாடுடைய அரசியல் வந்து நகருதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஸ்டாலின் வந்து தென் மாவட்டங்களில் பாஜக பெரிய வாக்கு வலிமை பெற்றுட்டு மோடி தலைமை குழுந்த வாக்கு தன் தலைமைக்கு வரும்னு ஸ்டாலின் எதிர்பார்க்காரு.
ம்.
ஸோ பாஜக பலமான தென் மாவட்டத்தில் மதுரையில் கூட பாஜக ரெண்டாவது, தேனியில் ரெண்டாவது, ராமநாதபுரத்தில், கன்னியாகுமரியில், திருநெல்வேலியில். ஸோ இந்த வகையில் ஸ்டாலின் வந்து பாஜக வாக்காளர்கள் வந்து தனக்கு ஒரு பகுதி வருவாங்கன்னு எதிர்பார்த்து பாஜக பலமான பகுதியில் தன்னோட இதை வச்சுருக்கிறார்.
இல்லை, அதே போல் விஜயும் அமித்ஷாவும் செய்ய விரும்புகிறாங்களா?
விஜய் 210 நாள் நிற்கிறாரா?
இன்னும் முடிவு செய்யல, இன்னும் கூட்டணின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
அவர் இப்போ இப்போ நீங்கள் வந்து ஸ்டாலின் முதல்வராக இருக்கார், எடப்பாடியை அமித்ஷா முதல்வர்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
seeman 210 நாள் நிற்பேன், என் லட்சியங்களை நான் தான் நிறைவேற்றுவேன், அடுத்தவன் தோள் ஏறி என் பயணத்தை பண்ண முடியாது, சொந்த காலில் அதை பண்ணி கிளாரிட்டியோட அடிச்சு நிற்கிறார்.
ம்.
திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு தசைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்னு 4 வரையும் அடித்து தெளிவாக நிற்கிறாரு. விஜய்
seeman அவர்கள் வந்து 2019 முருகன் மாநாடு வீரத்தமிழர் முன்னணி வச்சு முருகன் முப்பாட்டன் சொல்லிட்டு ஒரு அரசியலை முன்னெடுத்தார். அதே அரசியலை முருகன் அவர்களும் பிஜேபியில் இருக்கிறப்போ முன்னெடுத்தார். அதே அரசியலை திமுக முன்னெடுத்தது. திரும்பவும் பாஜக வந்து முருகரை முன்னெடுக்குது. முருகர் அப்படின்றது யாருக்கு சாதகமான அரசியலாக இருக்கும்?
முருகர்ங்கிறது தமிழர் மையல்னு முப்பாட்ட முருகன்னு seeman தான் ஆரம்பித்தார்.
ம்.
அவர் ஒரு முருகன் படத்தை போட்டார்.
ஆமாம்.
அந்த முருகன் படம் அப்புறம் ஒரு பிராண்டாக மாறிச்சு.
ம்.
இவங்க இன்னொரு முருகன் படத்தை போடுறாங்க. ஸோ முருகனை மாறுபட்டு வித்தியாசமாக எடுத்தது seeman தான்.
ம்.
முப்பாட்டம் முருகன்னு தமிழர் மெய்யல்ங்கிறதுல எடுத்தார். உங்களுக்கு விநாயகர்னா எங்களுக்கு முருகன், உங்களுக்கு ஜான்சி ராணினா எங்களுக்கு வேலு நாச்சியார், உங்களுக்கு சிவாஜினா எங்களுக்கு மருது பாண்டியர்னு ஒரு வீரத்தமிழர் முன்னணின்னு எடுத்தது seeman தான்.
ம்.
அது சீமானுக்கு பலன் அடிக்குது. 1 + 1.1லேருந்து ஒரு 8.2 வந்துன்னா மற்றவங்களும் அதை எடுக்கிறது இயல்பு தானே.
ம்.
பூரி ஜெகநாதர் தான் ஒரிசாவில் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ கல்கத்தா காளி,
சரி.
தமிழ்நாட்டுக்கு முருகன், சாண்டோ எம்எம் சின்னப்பா தேவர் படங்கள்லாம் முருக படங்கள் தான் அங்கே வசூல்.
ம். ம்.
மற்ற திருப்பதி விநாயகர் படமோ திருப்பதி வெங்கடாச்சலி படமோ வசூல் இருக்கும். முருகன் படம் அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் தமிழ் மண்ணுக்குள்ளே வசூல் கிடையாது. தமிழ் கடவுள் முருகன் தான்.
ம்.
வருவான வடிவெல்லாம் ரெக்கார்ட் பிரேக், தேவரின் தெய்வம் பெரிய முருகன் படம், துணைவன் எல்லாமே முருகன் சம்மந்தப்பட்ட படம்னா மினிமம் கேரண்டி வசூலே உண்டு ஒரு கட்டத்தில் தமிழ் மண்ணுக்குள்ளே.
ம். ம்.
ஸோ இங்கே வந்து தமிழ் கடவுள் முருகன் சொல்லும்போது இங்கே மக்களோட உணர்வு தக்கன முருகன், முத்தமிழ் முருகன் மாநாடு அவங்க நடத்துகிறாங்க.
ஆனா இவங்க மாநாடு நடத்துறப்போ seeman அவர்கள் வந்து திருச்செந்தூர்ல நான் முருகருக்கு தமிழ் வழியே குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை 14ஆம் தேதி முன்னெடுக்கிறாரு. இப்போ இந்த முருகனை seeman வந்து தமிழ் வழியே பண்ணுன்றது சீமானுக்கு ஆதரவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சீமானுக்கு ஒரு பெரிய இஷ்யூ எடுக்கிறார்.
ம்.
பாராளுமன்ற கட்டிடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்குறார்.
ம்.
சமஸ்கிருதம் இருக்கிறதுல பிராமின் பேக்கிங் கம்யூனிட்டி இந்தியா ஃபுல்லாக மோடிக்கு ஆதரவு வளையம் இருக்குது.
ம். ம்.
மோடிக்கு தேசபக்தி தேவபக்தி உள்ள பிராமணர்கள் முழுமையாக இருக்கிறாங்க.
ம்.
அது பொலிட்டிக்கல் இதெல்லாம் இருக்குது, நான் மறுக்க வரல. பட் seeman அவர் பொலிட்டிக்ஸுக்கு சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்குறாரு.
ம்.
அப்போ கடவுள் மொழியாட்டு தமிழ் இருக்கணும், தமிழில் குடமுழுக்கு பண்ணணும்னு seeman ஒரு இஷ்யூ எடுக்கிறாரு. இந்த இஷ்யூ சீமானுக்கு பெரிய ஆதரவு வளையத்தை கொடுக்கும்.
ம்.
ஸோ seeman தமிழை மையமாக வச்சு தன் அரசியலை முன்னெடுக்கிறாரு. அதில் தமிழில் குடமுழுக்கு, தமிழ் மெய்யியல், தமிழ் இறை வழிபாட்டிலேருந்து தமிழை தள்ளிட்டீங்க, தமிழை கொண்டு வரணும்னு பண்ணுறாரு. அவர் இஷ்யூவில் அவர் அதை போகிறார்.
ம். புரியுது. அமித்ஷா அவர்கள் வந்து வந்ததுனால தேமுதிகவுக்கு ஏற்கனவே 26 தேர்தலில் 26 மக்களவையில் நான் உங்களுக்கு ஒரு சீட்டு தரேன்னு சொல்லிட்டு அதிமுக கடிதம் மூலியமாவே தெரிவிச்சிட்டாங்க. இப்போ தேமுதிகவையாவது அமித்ஷா உள்ள கூட்டு வருவாரா அப்படின்ற ஒரு இது.
ஏங்க, ஒரு கேரண்டி இல்லாமல் யாரும் உள்ளே வரமாட்டாங்கங்க. யார் கூட்டிகிட்டு வந்தாலும் அரசியல்வாதி என்ன ஏமாளியாட்டாக இருக்கான், அவனுக்கு என்ன லாபம் என்ன சீட்டு என்னன்னு தெரியாமல் யாருங்க வருவா?
ம்.
நீங்கள் சும்மா தமிழ்நாட்டில் அமித்ஷானாலே ஒரு பயம், பீதி, ஒரு அச்சம், அமித்ஷா வந்துட்டா அது இதுன்னு ஒரு அச்சத்தில் எங்கள் பனி உரை பனி மாதிரி உறைஞ்சி போய் நிற்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அவர் வருவார், அவர் கட்சி பணியை பார்ப்பார். லாபம் இல்லாமல் யாருங்க வருவாங்க? தேமுதிக கழிஞ்ச முறை யார் கூட இருந்தாங்க?
அதிமுகவோட இருந்தாங்க.
பின்ன பாஜக கூட ஏன் இருக்க முடியல? மோடி விஜயகாந்தை பற்றி பிளாக்ல எழுதினார். திமுக அண்ணா திமுக கலைஞர் ஜெயலலிதா உயிரோடு இருந்த போதே கட்சி ஆரம்பித்த துணிச்சல்காரன் எழுதினார். ஏன் அவங்க பாஜக கூட்டணியில் நிற்கல?
ம்.
எனக்கே அது வருத்தம் உண்டு. அவங்க நின்றுருப்பாங்கன்னா 4-5 சீட்டு வந்திருக்கும். ராமநாதபுரம் ஏறி வந்திருக்கலாம். இது கண்டிப்பாக தருமபுரி ஜெயித்திருக்கோம், கண்டிப்பாக விருதுநகர் ஜெயித்திருக்கோம், கோயம்புத்தூர் ஒரு ஃபைட்டிங்கே கொண்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
அந்த ட்ரெண்டே மாற்றி விட்ருக்கோம். ஒரு 4-5 சீட்டு கூட வந்திருக்கலாம்.
ம்.
வருத்தம் தான் நமக்கு. யார் தேமுதிக பாஜக கூட்டணியில் ரீட்டைன் பண்ண முடியாமல் போச்சு? ஏன் முடியாமல் போச்சு?
ம்.
21ல் எடப்பாடி கலத்தி விட்ட அதிமுக கூட்டணியில் போய் அவங்க 5 சீட்டுக்கு சேர்ந்தாங்க. இதுவே பெரிய எக்ஸாம்பிள் தான். அமித்ஷா வந்தால் எல்லாரும் வந்துடுவாங்கங்கிறது பொய்ங்கிறதுக்கு இதுவே எக்ஸாம்பிள் தான். எடப்பாடியாக வந்தாருன்னா அவருக்கு தேவை இருந்தது. செங்கோட்டையன் வச்சு கட்சியை உடச்சிருவாங்களோ, பாமக பாஜக காட்டி பேரம் பேசுவாங்களோ, தென் டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் என்ன செய்ய, சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரோ, அண்ணாமலை முன்னெடுத்து 18% 8 ப்ரொஜெக்ட் பண்ணால் நம்ம மூணாவது போயிடுவோமோ, இப்படி அவருக்கு பல அச்சம் இருந்ததுனால அவர் லாபத்துக்கு வந்து சேர்ந்தார்.
ம். ம்.
பல தலைவலிகளை ஒன்று அழித்து ஒரு திருகுவலியை வாங்கிட்ட மாதிரி அவர் ஏற்கனவே திருகுவலின்னு சொன்ன பாஜக கூட அவர் வந்துட்டார். அவர் வார்த்தை தான். இப்போ சும்மா யார் வருவா? அவருக்கு லாபம் இருக்கு வந்தார். லாபம் இல்லாமல் யாருங்க வருவா?
இப்போ தேமுதிகவுக்கு அதிமுகவோட போகிறதுல லாபம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
என்ன லாபம் வந்துட்டு?
ம்.
என்ன லாபம் வந்துட்டு?
இல்லை, 26 தேர்தலில் மக்களவையில் நான் உங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு தரேன்னு சொல்லியாச்சு.
எம்பி சீட்டை வச்சு அவங்களுக்கு என்ன கேரண்டி இருக்குது?
லெட்டர் பேட்லேயே கொடுத்துட்டாருங்களே.
ஆமாம், அதில் என்ன இருக்குது? ஸ்டாலின் கொடுக்குறது எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட்னு அவங்க ஸ்டாலின் நோக்கிலாம் நகர்றாங்க.
ம்.
நான் தரவுகளை வச்சு தான் சொல்கிறேன். திமுக கூட்டணியில் விஜயகாந்துக்கு தீர்மானத்தை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
3ஆம் தேதி கலைஞர் நினைவு நாளில் அவங்க ஒரு ஜெஸ்டரை திமுக கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ அவங்க அரசியல் நகர்வுங்கிறது திமுக கூட்டணி நோக்கிலாம் அவங்க போகிறாங்க.
ம். அமித்ஷா இங்கே வர்றதுனால விஜய் வந்து பாஜகவில் வருவாரா அப்படின்ற கேட்ட கேள்விக்கு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அவரும் இங்கே வரணும் அப்படின்றதான் எங்களோட விருப்பமாக இருக்குது, அதை அவரும் விரும்புவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு எதிர்வினையாற்றும் விதையில் தவெக தரப்புலேருந்து நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை, எந்த கட்சியோடும் கூட்டணி இப்போதைக்கு நாங்கள் முடிவு செய்யலைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவங்க ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகாத வரை யார் கூடயும் கூட்டணி பேச மாட்டாங்க.
ம்.
இப்போ பாமகவோட கூட்டணி பேசுனா பறையர் சமூகம் படத்தை பார்க்க மாட்டாங்க.
சரி.
பாஜகவோட கூட்டணி சேர்த்தா கிறிஸ்தவ முஸ்லீம்கள் படத்தை பார்க்க மாட்டாங்க. தமிழ் தான், தமிழ்லேருந்து வந்தது தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு seeman சொல்லதை என்டார்ஸ் பண்ணுனா தெலுங்கர், கன்னடர், மலையாளி அவங்க படத்தை பார்க்க மாட்டாங்க. அவங்க நாடுகள்லேயும் படம், அவங்க ஸ்டேட்டுகள்லேயும் மாநிலங்கள்லேயும் படம் ஓடாது.
ம்.
ஸோ அவங்க இப்போ யாரோடையும் கூட்டணி பேச மாட்டாங்க. ஜனநாயகம் முக்கியம். ஜனநாயகன் பட ஹீரோ தமிழர் இஷ்யூவில் தவெக தலைவரை பலியிட்டுட்டார்.
சார், ஆனால் ஒரு படத்துக்காக ஒட்டுமொத்த தேர்தல் அரசியல் கடத்தை விட்டு கொடுத்துருவார் விஜய் நினைக்கிறீங்களா சார்?
படம் தான் முக்கியம். அவர் அதை பேசியிருக்கலாமே. அது கருத்து என்ன? சீமானுக்கு ஒரு கருத்து இருக்குது. திமுக கொஞ்சம் லேட் ஆனாலும் நெஹ்ரு திமுகவின் கருத்தை சொல்லிட்டாங்க. திமுக கூட்டணியிலேருந்து அண்ணன் வைகோ சொல்லிட்டாரு.
ம்.
உங்கள் கருத்து என்ன? கருத்துலாம் கந்தசாமியா? அவங்க செய்தி தொடர்பாளர்களே வெளியே தலைகாட்ட முடியாமல் வெக்கி தனி கூடுறாங்க. அஜித் ரசிகர்களும் சிம்பு ரசிகர்களையும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் கேள்வி கேட்டு seeman போல்டா நிற்காரியா தமிழுக்காக, நீ தமிழன்னு சொல்லி அஜித்துக்கு எதிராக மலையாளி அஜித்துன்னு, அது நம்ம எனக்கு மேட்டர் இல்லை, பெருசாக காசு கொடுத்து போஸ்டர் போட்டியே இப்போ என்ன சொல்கிறேன்னு எல்லா நடிகர் ரசிகர்களும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க.
ம்.
அவர் அதை பற்றியே கவலைப்படலையே. ஸோ அவருக்கு ஜனநாயகம் படம் ஓடணும். இதில் ஏதாவது கருத்து சொன்னால் மலையாளி தெலுங்கர் கன்னடர் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பார்க்க மாட்டான், அந்த ஸ்டேட்டுகள்லேயும் படம் ஓடாது. படம் ஓடணும். அதுக்காக seeman மாதிரி அவர் பேச முடியுமா? பேசலை, அவ்வளோதான். நான் தான் முத முத சொன்னேன், இவர் அரசியல் வியாபாரி, வியாபாரம் பண்ண வந்தவர், ஜனநாயக மார்க்கெட்டிங் தான் படத்தை கொடுத்துருக்கிறாரு. யாருக்கு? ஜான் ஆரோக்கியசாமிக்கு. படத்துக்கு பெரிய மார்க்கெட்டிங், பெரிய பப்ளிசிட்டி. ஸோ இதுதான் என்னோட பார்வையாக இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து கொள்கை உறுதி இருந்ததுன்னா நீங்கள் ஜனநாயகம் பட ஹீரோவுக்காக ஏன் தவெக தலைவரை கொலை பண்ணுறீங்க?
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி.